அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன மாதிரியான சாரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து வாயில் சேலை தான், அதாவது பியூர் காட்டன் சேலை. இது வந்து வித் ப்ளவுஸில் வருது. நிறைய கலர் நிறைய டிசைனில் வருது. உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் வேணுங்கிறத நீங்கள் பின்னாடி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ளவுஸும் சாரியும் சேர்ந்தே வரும். இது வந்து நார்மல் வாஷ் தான் பண்ணணும். நார்மலாக நம்ம எப்படி சாதாரணமாக துணி துவைக்கிறோமோ அந்த மாதிரி வாஷ் பண்ணால் போதும். இதுக்கு வந்து ட்ரை வாஷ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது போக இது வந்து ஒரு டெல் டெய்லி வேர் தான். நம்ம வந்து அக்கேஷனலாக கட்ட போகிறது கிடையாது. டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சாரீ தான். ஏன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறதுனால இந்த மாதிரி வாயில் சேலை கட்டினா அது எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். வயசானவங்களாக இருக்கட்டும், யங் கேர்ள்ஸாக இருக்கட்டும், இல்லை மிடில் ஏஜ் லேடிஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது சூட் ஆகிற மாதிரியான சாரீ தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்ட அன்னையிலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆகும் சாரீ உங்கள் கைக்கு வர்றதுக்கு. சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் அந்த பார்சலை வந்து ஓப்பன் வீடியோ ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுருங்க. அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ எடுக்க சொல்கிறது. வீடியோ மஸ்ட் இதில். அதே மாதிரி உங் கலர் மாறி இருந்துச்சு அதனால எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் கலர் பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் அந்த சாரியை தான், நீங்கள் ஆர்டர் போட்ட சாரியை தான் யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் உடனுக்குடனே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி கலரில் இருக்குது. அதே மாதிரி வேறு வேறு டிசைனில் இருக்குது. சிலது ஒரே டிசைனில் இருக்கும், சிலது வேறு வேறு டிசைனில் இருக்கும். இந்த சாரீ கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேர்வையே நல்லா உறிஞ்சக்கூடியது இது இந்த கிளாத்து. ஏன்னா இது நான் தான் சொல் முன்னாடி சொன்ன மாதிரி இது பியூர் காட்டன் சாரீ தான்.
எப்போவுமே நம்ம துணியை துவைச்சி காய வைக்கும்போது நிழல்ல காய வைக்கிறது நல்லது. அப்போ தான் கலர் ஃபேட் ஆகாமல் அந்த ட்ரெஸ்ஸு புதுசாகவே இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இந்த சாரியை நீங்கள் யாருமே வந்து வெயிலில் காய வைக்காதீங்க, நிழல்ல காய வைங்க. ஏன்னா நம்ம துவைச்சி அலசிட்டு காய போட்டோம்னா ரொம்ப சீக்கிரத்தில் இது காய்ச்சிரும். இதில் அந்த அளவுக்கு தண்ணி அப்படியே கட்டி நிற்கக்கூடிய சாரீ கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைனில் தான் இருக்குது. இதில் உள்ள ப்ளவுஸை நீங்கள் விருப்பப்பட்டபடி தைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.